வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் முருங்கைக்கீரையில் துவையலும் பொரியலும் செய்ய போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவே நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி லாங் வீடியோவில் பழைய சோறில் டிஃப்ரெண்ட்டாக பருப்பு சாப்பாடு செஞ்சுருந்தேன். அதுக்கு நல்ல வியூஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி தொடர்ந்து கண்டினியூவாக இனி வர எல்லா வீடியோவுக்கும் வியூஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை இந்த மாதிரி காம்பு இல்லாமல் உருவி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு பாப்பா வந்தாலோ, ஊர்லேருந்து பாப்பா வந்தாலோ இல்லை மாமா வந்தாலோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் வெரைட்டியாக செய்கிறத விட மெயினாக முருங்கைக்கீரையை பொரியல், கூட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுப்பேன். இந்த முறை துவையல் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் உருவி எடுத்துக்கிட்டேன். பூண்டு, வெங்காயம், அப்புறம் வரமிளகாய், தக்காளி இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கூட வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, ஜீரகம் ஒஞ்சூறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வானலை வந்துட்டு நல்லா சிலிண்டரை பற்ற வச்சு காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை விடணும். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சிட்ருக்கேங்க. சாப்பாடு வடிக்கணும். அதுக்குள்ளார நம்ம இதையும் வதக்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். வானல் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த முறை தேங்காய் எண்ணெய் விட்டு தான் தாளிப்போ வதக்கிறதும் எல்லாம் செய்ய போகிறேன். எது செஞ்சாலுமே தேங்காய் எண்ணெயில் ஒரு மாதிரி தேங்காய் எண்ணெய் சுமல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அதனால் அது பழகிடுச்சுன்னா சரியாக போயிடும். எனக்கு வந்து அம்மா வீட்டில் எண்ணெய் மரம் இருக்கு இல்லையா, அதனால் எண்ணெய் ஆடி அப்பப்போ கொடுப்பாங்க. அந்த எண்ணெய் நான் அடிக்கடி இந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுனால எனக்கு அந்த ஸ்மெல்லு தெரியறதில்ல. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த பருப்பும் ஜீரகமும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு அதை சிவந்ததுக்கப்புறம் வரமிளகாயை போட்டு நல்லா செவர விடுவோம். வரமிளகாய் செவந்ததுக்கப்புறம் பூண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூண்டை போட்டுப்போம். பூண்டு போட்டு நல்லா செவரட்டும். எப்போவுமே இந்த மாதிரி துவையலுக்கு மெயின் வந்து பூண்டுங்க. பூண்டு கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு துவையல் பண்ணாலுமே வரமிளகாய் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் யூஸ் பண்ணாதீங்க. வரமிளகாய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்ததாக இந்த கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டும் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரகமும் வாசனைக்காக தான் போடுறது. அடுத்ததாக தக்காளியை போட்டு தக்காளியும் நல்லா வதங்க விட்டுட்டேன். இப்போ சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வெந்துடுச்சுங்க, வடிக்கணும். நான் வந்துட்டு வடிக்கும்போது இது வந்து வடித்தட்டுன்னு சொல்லுவோம். சின்ன சின்னதாக ஓட்டை இருக்கும் பாதி வரைக்கும், அதை வச்சு தான் வடிப்போம். அது ஒரு டைம் நான் வடித்து காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் டைம் இல்லாதால விட்டுட்டேன்.
தக்காளி அந்த பச்சை வாடை போகிற லெவலுக்கு நல்லா வதங்கட்டுங்க. நான் இன்னும் புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை இது ரெண்டும் போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு செஞ்ச சாப்பாட்டில் மீதி இருக்கிற பழைய சாப்பாடுங்க. இந்த பழைய சாப்பாட்டை இந்த மாதிரி ஒரு வகையாகவும் யூஸ் பண்ணலாம். தண்ணி ஊற்றி வச்சுருந்து அதை கஞ்சியாக குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு நான் துவையல் பண்ணுறேன் இல்லையா, துவையலுக்கு கடிச்சுன்னு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை போட்டுப்போம். முருங்கைக்கீரை வந்து பெரும்பாலும் தண்ணியில் அலச மாட்டாங்கங்க, அப்படியே தான் அதை க்ளீன் பண்ணி போடுவாங்க. ஏன்னாக்கா இது மரம் தானே, மரத்து மேலே இருக்கிறதுனால இலையெல்லாம் மண் இல்லாமல் நல்லா க்ளீனாக தான் இருக்கும். இது ஏன்னு தெரியல, அப்புறந்தே வந்துட்டு தண்ணியில் அலச மாட்டாங்க, அப்படியே தான் போடுவாங்க முருங்கைக்கீரையை பெரும்பாலும். இதை போட்டு நல்லா ஒரு 4 பரட்டு பரட்டிப்போம். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா கசப்பு கொடுக்கும். அதனால் ரொம்பவும் ரொம்ப நேரமும் நம்ம வதக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படி வதக்கினா போதுமானது. இந்த மாதிரி சுண்டன உடனே அதை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நான் வந்துட்டு இப்போ பாதி கீரையை மட்டும் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இன்னும் பாதி கீரையை வந்துட்டு பொரியல் பண்ண போகிறேன். இதில் எதுவுமே போட கிடையாது, வெறும் முருங்கைக்கீரையை மட்டும் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். வெங்காயம் பூண்டு, வெங்காயம் போட கிடையாது. பூண்டு வந்து மல்லாட்டத்தூளில் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாமூலாக எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கீரையை போட்டு நல்லா இப்படி ஒரு 4 பெரட்டு பெரட்டிட்டு சீக்கிரமாக செஞ்சு முடிக்கலாங்க முருங்கைக்கீரை பொரியலுமே. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டு லைட்டாக உப்புத்தூள் போட்டுக்கணும். நான் அந்த துவையலுக்குமே இன்னும் உப்புத்தூள் போடாமல் இருக்கேன், அதனால் அதுக்குமே லைட்டாக உப்புத்தூள் போடுறேன். இன்னும் புளியுமே போடாமல் இருக்கேன். இப்போ வந்துட்டு ரெண்டுமே ஸ்லோவில் வச்சுட்டு ரெண்டுத்துக்குமே தேவையான அளவுக்கு உப்பை போட்டுப்போம். நம்ம பொரியல் பண்ணுறோம் இல்லையா, அதுக்குமே உப்பு போட்டுப்போம். இந்த துவையல் பண்ணுறோம் இல்லையா, அதுக்குமே உப்பு போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா கலரி விடுவோம். இன்னும் இந்த துவையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி போடாமல் வச்சுருக்கேன், புளி போடணும். லைட்டாக இந்த பொரியல் பண்ணுற கீரையில் வந்துட்டு தண்ணி விட்டுப்போம். நல்லா வதங்கணும். வதங்காமல் இருந்துச்சுன்னா வயிறு கெட்டு போயிடுங்க முருங்கைக்கீரை. அதனால் நல்லா வதங்கணும். ரொம்ப நேரம் நம்ம வதங்குச்சுனாலும் கசப்பு கொடுக்கும். இந்த பூண்டு வந்துட்டு அந்த துவையல் பண்ணுற கீரையிலேருந்து இந்த பக்கம் மாறி வந்துடுச்சு. அதனால் அதை எடுத்து அதிலே போட்டுருவோம். இதுக்கு இன்னும் புளி போடாமல் இருக்குது, புளி போடணும். கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு புளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதை நம்ம லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் இதை நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருந்தோம்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ வந்துட்டு லைட்டாக மிளகாய் பொடி போடணும். இதில் நான் வேறு எதுவுமே போடலைங்க. லைட்டாக எண்ணெய் விட்டு கடுகை போட்டு வெங்காயம் பூண்டு வந்துட்டு ஆல்ரெடி மல்லாட்டை தூளில் போட்டிருக்கேன். வெங்காயம் போடலை, வெங்காயம் போட்டு பண்ணணும். ஆனால் டைம் இல்லை அதை நறுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு கொஞ்சமாக செஞ்சு கொடுப்போம் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன்.
இந்த காரத்துக்கு லைட்டாக மசாலா தூளை போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டில் மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் போடுறதுக்கு இது வீட்டில் ரெடி பண்ண பொடி தான். அந்த பொடி தான் லைட்டாக போட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் லைட்டாக மல்லாட்டை தூள் போடணும். மல்லாட்டை தூள் வந்து ஒரு சில சைடில் வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டையை வந்து வேர்க்கடலை, நிலக்கடலை அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் மல்லாட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மல்லாட்டையை வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே நல்லா வறுத்து அதில் பூண்டு போட்டு பொடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது அப்பப்போ ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் பண்ணினாவே நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகாது. ஒரு 10 நாள் என்னாலும் எதுவுமே ஆகாது, நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் துருவலுமே நான் அந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு வச்சுப்பேன். இப்போ அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த மல்லாட்டை தூளில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பூண்டு மட்டும் போட்டு பொடி பண்ணி வச்சுருப்பேங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரைக்கு நான் வேறு எதுவுமே போட கிடையாது, வெங்காயம் கூட கட் பண்ணி போட கிடையாது. ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரையை வந்துட்டு வேக வச்சு நம்ம இந்த மாதிரி பொரியல் பண்ணலாம், இந்த மாதிரி வேக வைக்காமலும் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பாருங்களேன், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இந்த துவையல் பண்ணுற முருங்கைக்கீரையை வந்துட்டு நம்ம துவையல் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மாமாவுக்குமே முருங்கைக்கீரை அடிக்கடி கிடைக்காது. மெயினாக வந்துட்டு கீரை, சிறுகீரை இந்த மாதிரி வகையெல்லாம் கடையில் வாங்கிப்பாங்க. ஆனால் பாப்பாவுக்கு ஹாஸ்டலில் நிறைய கீரை வகையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாள். அதனால் வந்தாவே எந்த கீரை இருந்தாலுமே பொரியல் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கீரையில் பண்ணி கொடுப்பேன். இதை நல்லா நம்ம அரைச்சிப்போம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரை துவையல் வந்துட்டு நம்ம செஞ்சு ஒரு 2-3 நாளைக்குன்னா கூட கெட்டு போகாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எண்ணெய் விட்டு கடுகு போட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா துவையலை, அதை போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். இந்த முருங்கைக்கீரை துவையலை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஊறுகாய் மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரம்னா கெட்டும் போகாது. உடம்புக்கும் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. அடிக்கடி கண்டிப்பாக முருங்கைக்கீரையை உணவில் எடுத்துக்கோங்க. வாரத்தில் 2 நாளாச்சும் எடுத்துக்கோங்க. எங்களை மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக முருங்கைக்கீரை கிடைக்கும். ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் கிடைக்காது. இருந்தாலும் முருங்கைக்கீரையை மாடி தோட்டத்தில் கூட செடி வச்சு நட்டு அதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 4 பெரட்டு அப்படி பெரட்டி ஒரு 2 நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டோம்னா முருங்கைக்கீரை துவையல் ரெடி. சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இது வந்துட்டு கஞ்சி. கஞ்சின்னா பழைய சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை தான் இந்த முருங்கைக்கீரை துவையல் போட்டு தொட்டு சாப்பிட போகிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா முருங்கைக்கீரை துவையல்.
அடுத்ததாக இது வந்துட்டு முருங்கைக்கீரை பொரியல். மல்லாட்டை தூள் போட்டு செஞ்சுருக்க முருங்கைக்கீரை பொரியல். அவ்வளோதாங்க, நம்மளுடைய முருங்கைக்கீரை துவையல் பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.